வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் பிரதான கட்சிகள் தற்பொழுது தங்களுக்கான தேர்தல் பணிகளை துரிதப்படுத்தியிருக்கின்றன. சட்டப்பேரவை தேர்தலுக்கு தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என தற்பொழுது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுக எம்பிக்களுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பாக ஒவ்வொரு எம்பிக்கும் 3 முதல் 4 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொகுதிகளில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றன. கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு குறித்த முடிவினை கூட்டணி கட்சியின் தலைவர்கள் எடுப்பார்கள் எனவும் தற்பொழுது திமுக எம்பிக்களுக்கான தொகுதி பங்கீடு குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் ஆராசா, கனிமொழி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய எம்பிக்களுக்கும் இந்த தொகுதி பங்கீடானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு எம்பிக்கும் 3 முதல் 4 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன தொகுதிகள் என்பது குறித்து தெரிவிக்கப்பட்டு ஆவணங்களானது அந்தந்த எம்பிக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. திமுக வெற்றி வாய்ப்பு குறைவாக உள்ள தொகுதிகளில் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பார்த்தோமேனால் ஒரு சில தொகுதிகள் திமுக வெற்றி வாய்ப்பு இல்லாத தொகுதிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனால் பார்த்தோமேனால் கோவை திமுக எம்பி இருக்கக்கூடிய அவருக்கு இந்த முக்கிய பொறுப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டங்களில் பார்த்தோமேனால் ஏற்கனவே பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எம்பிக்களுக்கும் இந்த கூடுதல் பொறுப்பானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. தமிழச்சி தங்கப்பாண்டியனை பொறுத்தவரை பார்த்தோமேனால் சென்னையில் எளிதாக திமுக வெற்றி பெற்றுவிடும், இருந்தாலுமே கூட அந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்ற அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் கவனிக்கத்தக்க அம்சம் என்ற பார்த்தோம்னால் தென் மாவட்டங்கள் அதே போன்று கொங்கு மண்டலங்களில் உள்ள தொகுதிகளை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏதேனும் திட்டங்கள் இன்னும் துவங்கப்படாமல் இருந்தால் அந்த திட்டத்தினை உடனடியாக துவங்கி வைக்க வேண்டும். முடிவுற்ற பணிகளை துவங்கி வைப்பது, அதே போன்று நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை துரிதப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய உத்தரவுகளையும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது பிறப்பித்திருக்கிறார்.